Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள முடியும், எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் இறைவனுடைய பரிபூர்ண அருளானது உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பரிபூர்ணமாக கிடைத்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினெட்டாம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்புங்க. மேலும் தேய்பிறை அஷ்டமி தினம் இன்று. இன்றைய தினம் பத்து குடைய சந்திர பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருப்பது ஒரு யோகமான அமைப்புங்க. இது தவிர இன்றைய தினம் ராசிக்கு பதினோராம் இடத்தில் மிகச்சிறப்பான வகையில் புதன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறார். மேலும் குரு பார்வையானது லாபஸ்தானாதிபதி சூரியன் மீது விழுகிறது. எனவே இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகுந்த லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான தினமாக அமையப்பெறுவீங்க. எந்த வயதினராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பான வகையில் அனைத்து வகையிலும் லாபம் என்பது பணம் வரவுகள் மட்டுமல்ல, உங்களது காரியங்களில் கிடைக்கக்கூடிய வெற்றி, நண்பர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி, இந்த மாதிரி எல்லா விஷயமும் பொருந்தும். எனவே இன்றைய தினம் மிக மிக லாபகரமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. இன்னைக்கு உங்கள் அலுவலக பணிகளிலிருந்து நீங்க சீக்கிரமாக வீட்டுக்கு போயிட்டு உங்க குடும்ப உறுப்பினர்களோட நேரத்தை செலவிடுறதை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக அது இன்னும் ஆனந்தத்தை உங்களுக்கு வாரி தரக்கூடியதாக அமையும். குடும்ப உறுப்பினர்களிடம் எந்த விதமான சூழ்நிலையிலும் விட்டு கொடுத்து போறது நல்லது. மேலும் உங்களது அனைத்து காரியங்களையும் நிதானத்துடன் செயல்படுங்கள். பெரும்பாலான காரியங்களில் உங்களுக்கு லாபகரமான சூழ்நிலைகள் அமையும். எனவே நிதானம் உங்களுக்கு இன்றைய தினம் மிக மிக அவசியம். நிதானமாக செயல்படுங்கள், யோசித்து செயல்படுங்கள். கண்டிப்பாக மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. உங்களுக்கு நிம்மதி பெருக நிதானம் இன்றைய தினம் கட்டாயமா அவசியங்க. இன்றைக்கு பண வரவுகள் அதிகரிக்குங்க. பொருளாதாரம் மிகச்சிறந்த வகையில் முன்னேற்றம் அடையும். நல்ல லாபங்கள் கிடைக்குங்க. தொழிலில் இன்னைக்கு உங்களுக்கு சேவிங்ஸை இம்ப்ரூவ் பண்ணிக்கக்கூடிய நல்ல சான்ஸ் கிடைக்குது. இந்த சான்ஸை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் சேவிங்ஸை அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கிக்கோங்க. இன்றைய தினம் உங்களது உற தூரத்து உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் இருக்குங்க. சில தூரத்து உறவினர்கள் இன்றைய தினம் உங்களை தொடர்பு கொண்டு மிகுந்த மகிழ்ச்சியை, ஆனந்தத்தை இன்றைய தினத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவாங்க. அதிலும் சில உறவினர்களிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல செய்தி இன்றைய தினம் ஒட்டுமொத்த குடும்பத்தையே மகிழ்ச்சியை ஆழ்த்தக்கூடியதாக அமையுங்க. இன்றைய தினம் நண்பர்களுடன் நீங்கள் வெளியில் போகலாம், ஷாப்பிங் போகலாம்.
நண்பர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் இவர்களுடன் நீங்கள் வெளியில் செல்வது, ஷாப்பிங் போகிறது உங்களுக்கு இன்றைய தினத்தை இன்னும் உற்சாகமாக்கி இது மாற்றி தருங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஒரு மேஜிக்கலான உணர்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கும் ஏற்படக்கூடிய ஒரு அருமையான தினம் அன்னைக்கு அமைப்பெறுங்க. உங்க காதல் உறவுகளை இன்றைய தினம் சில அதிசயங்கள் நடக்கக்கூடிய ஒரு மனமகிழ்ச்சியான நாளாக கண்டிப்பாக அதிகரிக்கும். காதல் வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. உங்களது குடும்ப வாழ்க்கையில உங்களது வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் கொஞ்ச நாள் இருந்து வந்துட்டு இருந்ததுன்னா அதெல்லாம் இன்னைக்கு நீங்கி உங்களுக்கு ஒற்றுமை பலப்படக்கூடிய ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு அமையுங்க. எனவே இல்லற வாழ்வு இன்றைய தினம் சிறக்கும். ஆரோக்கியத்துல உங்களுக்கு தேவையில்லாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனமா இருங்க. ஆனா இன்னைக்கு உங்களுக்கு ஆரோக்கியத்துல பெரிய விதமான எந்த பாதிப்பும் ஏற்படாது. நீங்கள் உணவுகளை மட்டும் கட்டுப்பாடாக எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இப்போ உங்களுடைய திறமைகள் எதுவோ அதை நீங்கள் வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்கு. எனவே உங்களது டேலண்ட்டை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு என்னென்ன சான்ஸ் கிடைக்குதோ எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக எதிர்காலத்தில் நீங்கள் சிறப்பான வெற்றியசாலியாக மாறுவதற்கான நல்ல ஒரு அடித்தளமாக அது அமையும். உங்களது திறமைகள் என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் வளர்த்துக்கிறதுக்கான முயற்சிகள் இப்பொழுது ஆரம்பிக்க வேண்டிய காலகட்டம் இது. அதன் மூலமாக கண்டிப்பாக சந்தோஷங்கள் உண்டு. பொழுதுபோக்கு நேரத்தில் இன்றைய தினம் தேவையில்லாமல் நேரத்தை வீணடிக்கும் சில திரைப்படங்களை பார்ப்பதில் நீங்கள் நேரத்தை வீணடிக்க வேண்டாம். நீங்கள் பொழுதுபோக்குகளில் ஆக்கப்பூர்வமாக ஏதாவது மனமகிழ்ச்சி தரக்கூடிய செயல்பாடுகளை செய்து மனமகிழ்ச்சி கொள்ளுங்கள். இன்றைய தினம் நேரத்தை வீணாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால அதை நீங்கள் இன்றைய தினம் கட்டாயமாக நேர மேலாண்மையை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சியில் உண்டு. நேர மேலாண்மை இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாளை இன்னும் சிறப்பான நாளாக மாற்றணும் அப்படின்னா என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா டபுள் பண்ணி விட்டுங்க. ஒன்று என்னன்னா உங்களுக்கு புதிய நோட்டிஃபிகேஷன்கள், புதிய வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன்கள் நம்ம அப்லோட் ஆன உடனே தினசரி வந்துடும். ஸோ எல்லா வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அதற்காக நீங்கள் இப்பொழுதே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடலாம். இரண்டாவது பெனிஃபிட் எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்குங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு அது நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் சாண்டல் கலர், சந்தன நிறத்தை இன்றைய தினம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். சந்தன நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமையும். மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். கொஞ்ச நாளாக குழப்பங்கள் மற்றும் சண்டை சச்சரவுகள் இருந்து வந்திருந்த அந்த நிலை மாறும். கொடுக்கல் வாங்கல் எந்த விஷயமாக இருந்தாலும் நிதானத்தோடு செயல்படுங்க. கண்டிப்பாக வெற்றிகள் உண்டுங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய டேலண்ட்டை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபியூச்சர் செக்யூர்டு அமையுங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு திறமைகள் என்னவோ அதை நீங்கள் கண்டுபிடித்து அதை வளர்த்துவதற்கான சூழ்நிலைகளை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. சில புதிய நபர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கிறதுனால அவர்கள் மூலமாக உங்களது வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரம் தொடர்பான உங்களது சர்க்குலேஷனில் இன்னைக்கு நீங்கள் மதிப்பு மரியாதையோட செயல்படுவீங்க. இன்றைய தினம் உங்களது நண்பர்கள், உறவினர்கள் என வியாபாரத்தில் தொடர்புடைய அனைவரிடமும் நீங்கள் செல்வாக்கான ஒரு நாளாக அமைப்பு பெறுவீங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு செல்வாக்கான நாளாக இருக்கும் பொழுதும் இன்றைய தினம் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு நாளாக அமையும். எப்படின்னா இன்றைக்கு உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கும் எல்லா காரியங்களிலும். எனவே அதன் மூலமாக ஆனந்தம் பெருகக்கூடிய நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சூப்பராகவே இருக்கும். சிலருக்கு குழப்பமான சில கனவுகள் ஏற்பட்டாலும் அதனால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. எனவே உங்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக்காவது வரணுங்கிறது என்னோட எதிர்பார்ப்பு. அது உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் அதன் எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகாது. ஸோ இப்போவே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பற்றி உங்களுக்கு பொண்ணான கமெண்ட்டை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். உங்களது கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. மேலும் நமது சேனலுடன் எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மீண்டும் நாளைய தின திங்கட்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோடு நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.